ஹலோ மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ப்ரோமோவில் அரோராவும் எஃப்ஜேவும் தான் வாய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது யார் ஒஸ்ட்டு பெர்ஃபார்ம் பண்ணுறதுல எஃப்ஜேவை தேர்ந்தெடுக்கிறாங்க போல அவங்க டீம்மேட்ஸ் எல்லாம் சேர்ந்து. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ எப்படி என்ன தேர்ந்தெடுக்கிற, நான் என்ன ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க, நான் பெஸ்ட்டாக போனால் கேப்டன் ஆயிடுவேன், அதுக்காக பயப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க. நீ வேணா யாரை வேணா கேளு, விக்கல்ஸ் தான் சொன்னான், நீ ஏன் என்கிட்ட மட்டும் வந்து ஏறுற, நீ எதுக்குமே கோஆப்ரேட் பண்ணல, பிக் பாஸே சொன்னார் நீ டீமோட சரியாக கோஆப்ரேட் பண்ணலன்னு, அப்புறம் என்ன இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்க, நீ சரியாக வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எஃப்ஜே நீ கத்தாத, நீ கத்தாத, கத்தா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, நீ கத்தாத அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே அவங்கள வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்க. நீ பாத்தியா, நீ இதான் பண்ணுற, உனக்கு ஆப்போசிட்டாக யாராவது ஏதாவது கருத்து எடுத்து வச்சாங்கன்னா அவங்கள புட் டவுன் பண்ண பார்க்குற, அவங்கள ரொம்ப கீழ்த்தரமாக அவங்கள எப்படி திருப்பி அடிக்கலாம்னு தான் யோசிக்கிறே தவிர நீ அதை எடுத்துக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ கட் ஆகுது. கேப்டன்சி கேப்டன் சொல்லிட்டு இருக்காரு, இவர் எப்படி கேப்டன் ஆக்குவாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச இந்த ஜெயிச்சாங்க இல்லையா அந்த டீம் தான் கேப்டன் ஆவாங்க. ஆனால் இது என்ன கணக்குனே தெரியல. கேப்டன்சி டாஸ்க்கும் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் பார்த்தோம், அந்த டீமில் இருந்தவங்க மட்டும் தான் கேப்டன்சி டாஸ்க் வந்தாங்க. இது என்ன கணக்குனே தெரியல, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த மாதிரி அப்படி தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.